ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா மகளிர் உரிமை தொகை மற்றும் கல்வி கடனை பற்றி ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் ஒன்று வந்திருக்கு. இதை பற்றி விரிவாக பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வச்சிருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே கூட இருக்கிற பெல் பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ கடைசியில் இங்கே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடந்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் மகளிர் உரிமை தொகை மற்றும் கல்விக்கடன் தள்ளுபடி தொடர்பாக இரண்டு முக்கியமான அறிவிப்புகளை தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ளது. அந்த அறிவிப்புகளை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். அறிவிப்பு ஒன்று, ஆதி திராவிடர் மாணாக்கர்களின் கல்விக்கடன் தள்ளுபடி செய்யப்படுவதாக தமிழக அரசு அறிவித்துள்ளது. தமிழகத்தில் நீண்ட நாட்களாக மக்களின் கோரிக்கையாக கல்விக்கடன் தள்ளுபடி இருந்து வந்த நிலையில் பல்வேறு கல்விக்கடன் தள்ளுபடி செய்யப்படும் பொழுது திமுக தேர்தல் அறிக்கையில் தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் மாணவர்கள் பலரும் கல்விக்கடன் தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று கடந்த சில வாரங்களாக தீவிரமாக கோரிக்கை வைத்து வந்திருந்தனர். முக்கியமாக ஆதி திராவிடர், பழங்குடியினர், கிறிஸ்தவ ஆதி திராவிடர் மாணாக்கர்கள் தங்களுடைய கடன் கல் தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று கோரிக்கை விடுத்து வந்தனர். அவர்களின் கோரிக்கையை தற்போது தமிழ்நாடு அரசு ஏற்று ஆதி திராவிடர் மாணாக்கர்களின் கல்விக்கடன் தள்ளுபடி செய்யப்படுவதாக தமிழக அரசு அறிவித்துள்ளது. இது தொடர்பாக தமிழக அரசு வெளியிட்டுள்ள அறிக்கையில் ஆதிதிராவிடர், பழங்குடியினர் மற்றும் கிறிஸ்துவ ஆதிதிராவிடர் மாணாக்கர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு முதல் ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி மூணு வரையிலான காலங்களில் மருத்துவம், மருத்துவம் சார்ந்த படிப்புகள் உள்பட அனைத்து படிப்புகளுக்கும் மற்றும் ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி நாலு முதல் ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பத்து வரையிலான காலங்களில் மருத்துவம் மற்றும் மருத்துவம் சார்ந்த படிப்புகளுக்கு வழங்கப்பட்ட கல்விக் கடன்களில் ரூபாய் நாற்பத்தெட்டு புள்ளி தொண்ணூத்தைந்து கோடி நிலுவைத் தொகையினை மாணாக்கர்களிடமிருந்து வசூலிக்க இயலாத காரணமாகவும், வசூலிக்க சரியான பதிவேடுகள் மற்றும் விவரங்கள் ஏதும் அலுவலக ஆவணங்களில் இல்லாததாலும் மற்றும் வசூலிக்க வேண்டிய நபர்களை அடையாளம் காண முடியாததாலும் ரூபாய் நாற்பத்தெட்டு புள்ளி தொண்ணூத்தைந்து கோடியை சிறப்பினமாக கருதி முழுவதும் தள்ளுபடி செய்ய அரசு ஆணையிடுகிறது என்று அறிவித்துள்ளார். அறிவிப்பு ரெண்டு, அடுத்த மூணு மாதங்களில் தமிழ்நாட்டில் அனைத்து தகுதி உள்ள மகளிருக்கும் மகளிர் உரிமைத் தொகை வழங்கப்படும் என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். ராமநாதபுரத்தில் நடந்த திருமணம் ஒன்றில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். இது புதிதாக உரிமை மகளிர் உரிமைத் தொகை விண்ணப்பம் செய்தால் அந்த விண்ணப்பங்கள் ஏற்க முடியுமா என்ற கேள்விக்கு தமிழ்நாடு அரசு சட்டசபையில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் முன்பே பதில் அளித்திருந்தார். யாருக்கும் விடுபடாமல் எப்படி மகளிர் உரிமைத் தொகை வழங்க முடியுமோ அப்படி வழங்கிவிடுகிறோம் என்று, எவ்வளவு பேருக்கு கூடுதலாக வழங்க வேண்டுமோ அவ்வளவு பேருக்கு உரிமைத் தொகை வழங்க நடவடிக்கை எடுத்து வருகிறோம் என்று கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் புதிதாக விண்ணப்பித்துள்ள தகுதியான அனைவருக்கும் மூணு மாதத்தில் ரூபாய் ஆயிரம் உரிமைத் தொகை தரப்படும் என்று சட்டசபையில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் விளக்கம் அளித்துள்ளார்.
தமிழ்நாட்டில் புதிய ரேஷன் கார்டு பெற்றவர்களுக்கு வரும் நாட்களில் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. எனவே முன்னாள் அரசு ஊழியர்களின் மனைவிகள், கார்ப்பரேஷன் ஊழியர்களின் மனைவிகள் ஆகியோர்களுக்கு எல்லாம் இத்திட்டத்தில் வாய்ப்புகள் வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் ஏற்கனவே பென்ஷன் பெறக்கூடிய பெண்கள், அரசின் வேறு நிதிகளை வங்கியில் பெறக்கூடிய பெண்களுக்கு பணம் வழங்கப்படவில்லை. இவர்களுக்கு இத்திட்டம் விரிவாக்கம் செய்யப்படும் போது அதற்கான அறிவிப்புகளும் வரலாம் என்று கூறப்படுகிறது.